Tamil உறவுகளுக்கு அனைவருக்கும் என்பிஎஸ் தமிழ் சேனலின் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குவைத்தில் ஆக்ஸ்போர்ட் அஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியின் இரண்டாவது டோஸ் பெறுவதற்காக இதுவரை குறுஞ்செய்தி கிடைக்காதவர்களுக்கு முதல் டோஸ் வழங்கப்பட்ட நேரத்தில் உங்களுக்கு வழங்கப்பட்ட இணைப்பை மெசேஜில் லிங்க் பயன்படுத்தி தகவலை பெறலாம். இந்த லிங்கில் இரண்டாவது டோஸ் பெறும் இடம், நாள் மற்றும் நேரம் பற்றி தகவலை பெற முடியும். இன்று புதன்கிழமை முதல் இரண்டாவது டோஸ் வழங்கும் பணிகள் துவங்க உள்ளதாக சுகாதார செய்தி வெளியிட்டுள்ளது. இரண்டாவது டோஸ் பெற ஏற்கனவே பலருக்கும் குறுஞ்செய்திகள் மெசேஜ் அனுப்பியுள்ளதாக குவைத் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆஸ்ட்ராசெனிகா தடுப்பூசியின் தட்டுப்பாடு காரணமாக பல்வேறுபட்ட முயற்சிகளுக்கு பிறகு மூன்றாவது பேட்ச் தடுப்பூசியை நேற்று குவைத் வந்தடைந்தது. நாட்டில் மேற்குறிப்பிடப்பட்ட தடுப்பூசிகள் வருவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக முதல் டோஸ் பெற்ற இரண்டாவது டோஸுக்காக பலரும் காத்திருக்க நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் இந்த பிரச்சனைக்கு இன்று தீர்வு கிடைத்துள்ளது. இன்று ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை முதல் இரண்டாவது டோஸ் வழங்கும் பணிகள் துவங்கியுள்ளதாக சுகாதாரத்துறை செய்திகள் வெளியிட்டுள்ளது. இதுபோல குவைத்தில் நடக்கும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்பிஎஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.
இது நேர்மையின் பயணம்.
நாங்க வந்து
என்ற முக்கிய தகவல் மற்றும் செய்திகளுக்காக உலகத்தில் உள்ள வெளிநாடுகளில் வாழுகின்ற அத்தனை தமிழர்களுக்காகவும்.